thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருது ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து குரு அதிசாரம் வருதுங்க மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு குரு அதிசாரமாக வராரு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேன் இது வந்து ஒன்றரை மாத காலம் மட்டும்தான் இருக்குது இந்த பயிற்சி வந்து ஒன்றை மாதம் மட்டும்தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து குரு வக்ரகதியா கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு மறுபடியும் போயிடுவார் இப்போ வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அதிசார பயிற்சி ஒன்றரை மாசத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு ஏன் அப்படின்னா பதினொன்னாம் இடத்துக்கு குரு அதிசாரமாக வராரு பத்துல இருந்து பதினொன்னுக்கு வராரு பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்போ வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்த அஞ்சாம் இடத்த ஏழாம் இடத்த குரு பார்க்குறாரு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து யாருக்காவது குரு தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜாக்பாட் தான் ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்க்குது அஞ்சையும் அஞ்சையும் பார்க்குது அஞ்சாம் இடங்கிறது தான் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது இந்த குரு பயிற்சியில் போகுது அப்படின்னு அர்த்தம் மூணாம் இடத்தையும் பார்க்குது ஆனால் நீங்கள் அதுக்காக முயற்சி போடணும் கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே முயற்சி பண்ணிக்குவாங்க ஏன்னா முயற்சியில் வந்து கன்னிராசிக்காரங்களை விட ரொம்ப பெஸ்ட்டான ராசி

குரு பார்க்கறதுனால ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான இடம் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால அஷ்ட ஐஸ்வர்யம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்க போகுது இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது ஏழாம் இடம் பார்ட்னரு கலத்தரம் திருமணம் இந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது நிவர்த்தியும் கூட அதனால் நிவர்த்தி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி உறுதியாக உண்டு பொதுவாகவே கன்னிராசிக்கு கொஞ்சம் நல்ல டைம் தான் இந்த குருவும் கூட சேர்ந்து இருக்கனால இன்னும் ரொம்ப நல்ல டைமு இந்த சனியோடைய தாக்கனால கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டுட்டு நல்ல சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா இப்படி காசு வாங்குறது இன்னும் நல்ல பெரிய லெவலில் காசு வாங்க முடியும் அந்தளவுக்கு காசை சம்பாதிக்க முடியும் உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்குது அதை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்டேட் ஆகிட்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள் பதினொன்றில் வந்திருக்க குரு ஒன்றரை மாத காலத்தில் பல விஷயங்களும் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு நல்ல லாபம் பெரிய லாபம் திடீர்னு ஒரு

உற்பத்திக்க மாட்டிங்க அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸு வேலையில உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான அமைப்பு தான் இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது அதே மாதிரி தொழில் ரீதியா இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது திடீர்னு பெரிய லாபம் கிடைக்கும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் மாதிரி குரு வந்து கட்டாயம் கொடுத்துருவாரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால லாட்ரி யோகம் கூட ஒரு சிலருக்குலாம் இருக்கு ஏதோ ஒரு வகையில் அவனா நீங்க பணம் வருது அப்படின்னு நீங்க நினச்சிட்டிங்கனாலே திடீர்னு பணம் வந்துடும் உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதுனால சகோதரன் சகோதரி வலையே வந்து பார்த்துருக்கீங்கன்னா ஆதரவுகள் பெருகும் உங்களுக்கு இளைய சகோதரனோ அல்லது இளைய சகோதரியோ இருந்தாங்கன்னா அவங்க வழி இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடிஞ்சு அதாவது சுமு தீர்ந்து சுமூகமான ஒரு உறவுகள் ஏற்படும் அவங்க வழி ஆதாயங்கள் உண்டாகும் அவங்க வழி ஆதரவுகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறதுனால திருமண பிராப்தம் மட்டும் கிடையாது ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால அந்த புத்திர பாக்கியம் திருமணம் ஆகிட்டு புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சில பேருக்கு வந்து ரெண்டாவது செகண்ட் பேபி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடிவு காலம் தான் பிரச்சனை எல்லாம் நீங்கி காதல் நல்ல சுமூகமா இருக்கும் ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு வீட்டுல பேரண்ட்ஸோட சம்மதத்தோடைய விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு தான் திருமணம் திடீர் திருமணம் பிராப்தம் ஐந்தையும் பார்த்து ஏழையும் பாக்குறதுனால அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை வழிபாடு பண்றது ஒரு அதிர்ஷ்டமான செயல் அதே மாதிரி வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது நல்ல நேரம் வரும்போது இன்னும் நமக்கு பூஸ்டப்பா இருக்கும் நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடியதா இருக்கும் அன்னை நமக்கு கிடைக்கும் பொதுவாகவே தெய்வத்து அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி கோச்சாரத்துல குருவோடைய பார்வையும் அங்க வருது அப்படின்னா லக்ஷ்மி லட்சுமி தேவியோடைய விசேஷ பார்வை நமக்கு உறுதியாக கிடைக்கும் அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஒன்றை மாசம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியவல்ல ஜாக்பாட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குது ஐந்தாம் இடமே கலைஸ்தானம் தான் அதனால ரொம்ப முன்னேறக்கூடிய காலகட்டம் நீங்கள் இதுக்காக இவ்வளோ நாளாக எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் உங்க எல்லாமே வந்து உங்களுடைய வளர்ச்சி வந்து ஒவ்வொரு நாளும் அப்படியே போயிட்டே இருக்கும் திடீர்னு மிகப்பெரிய லெவல்ல பேர் புகழ் வளர்ச்சி நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது மிகப்பெரிய லெவல்ல அவார்ட் கிடைக்கிறது அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போய் வந்து உங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்றது திடீர்னு ஒரு பெரியுனிட்டிஸ் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இவ்வளோ நாளாக வெயிட் அது எல்லாமே உங்களுக்கு பண்ணீங்களா முக்கியமா குடும்பத்தில இருந்து நிறைய ஆதரவுகள் பெருகும் நீங்க புதுசா ஸ்டார்ட் அப் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு புதுசா வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை இந்த குரு கொடுத்துருவாரு கட்டாயம் ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்த்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்துல இருந்து அப்போ நீங்க விரும்பக்கூடிய அனைத்தையுமே பார்ப்பாரு அதே நேரத்தில் நீங்க வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவர் ஸ்தானம் அதனால ஏழாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்குது அதனால என்னன்னா கணவர் கிட்ட ரொம்ப அஜஸ்ட் அஜஸ்டபிளா நீங்க நடந்துக்கணும் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது ஆனா உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகமா இருக்கு அப்போ அந்த பாதகத்தை வளர்த்து விடுறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதனால கணவர் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய இது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஆரோக்கியமா இருக்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அங்கே இருக்கணும் ஸோ கன்னி ராசிக்கு வந்து பொதுவாகவே வந்து அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு கெரியரில் நல்ல குரோத் ஆவாங்க ஆனால் வீட்டில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய லெவலில் பில்டப் பண்ண தெரியாது அவங்களுக்கு அது வந்து எதுனாலேன்னு தெரியல ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனாலே தெரியல பட் ஆனால் ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனால கணவர்கிட்ட வந்தோ கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும் இது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி உங்களுடைய பிஸ்னஸில் அளவுக்கு நீங்கள் முன்னேறி போகிறீங்களோ அதே நேரம் வந்து உங்களுடைய வீடு உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ ரொம்ப முக்கியமான அப்படிங்கறத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க மிகப்பெரிய லெவலில் ஆயிருவீங்க அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேறக்கூடிய காலகட்டம் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் புத்திசாலித்தனம் அதே மாதிரி புத்தி கூர்மை ஞாபகத்திறன் இது எல்லாம் நல்லா இருக்கும் படிக்கக்கூடியவங்களாம் நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் நிறைய பேத்துக்கு ப்ளேஸ்மெண்ட் ஆகுறதுக்குண்டானது நல்ல ராங் ஹோல்டராக வரது யுனிவர்சிட்டிஸ்லே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் ஹோல்டராக வரதுக்குண்டான அமைப்புகளெலாம் இருக்குது குரு உங்களுக்கு நல்ல லாட்ரி புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் யோகம் எல்லாம் இருக்கு சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களில் வந்து உங்களுக்கு பாக பிரிவினை அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து பாகம் அப்படியே பிரித்து உங்களுடைய பாகம் வந்து உங்களுக்கு சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி நீங்க டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் ஒன்றரை மாச காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் அது இருக்க போது கட்டாயம் இந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அரசாங்க உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் அதே மாதிரி நீங்க விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்கறது ப்ரமோஷன் கிடைக்கும் மன மகிழ்ச்சியோட வேலை பார்க்கக்கூடியது ஒவ்வொரு நாளும் வந்து உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும் கன்னிராசியில இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளே இது ரொம்ப சூப்பரா இருக்கு அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் தான் ஏன் அப்படின்னா குரு பதினொன்னுல இருக்காரு அப்ப நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சாதகமா மாத்திக்க கூடிய அமைப்புகள் இருக்கு முக்கியமா ஐந்தை பார்க்குது ஏழை பார்க்குது பொதுமக்களுடைய சப்போர்ட் இருக்கு குரு வந்து சனியை பார்க்கும்போது பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுக்கு தான் இருக்கும் நீங்க நல்லது செய்கிறீங்களோ கெட்டது செய்கிறீங்களோ ஆனால் வளர்ச்சி அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைவீங்க ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை மாத காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாவும் சரி மற்ற எல்லா விஷயங்களையும் சரி உயர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல இருக்கு பொருளாதாரத்துல இன்னும் ரொம்ப உயர்வுகள் இருக்கு நீண்ட தூரம் பிரயாணங்கள் பண்ணி ஒரு புனித யாத்திரை அதே மாதிரி ஐந்தாம் மடத்தை குரு பார்க்கும் போது நல்லது இஷ்ட தெய்வம் வழிபாடு தெய்வ அனுகிரகம் இருக்கும் போது ரொம்ப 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 நல்லா இருக்கும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்